சார் வணக்கம். 2026 admk அரசு தேர்தல் அறிக்கையை விட்டிருக்காங்க சார், அதை பத்தின கருத்து சார்.
எப்பயுமே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதை 100% நிறைவேற்றி இருக்காங்க இது வரைக்கும். ஏன்னா நம்ம பொங்கல் பரிசில் 2500 ரூபா அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் ஒரு அறிவிப்பு கொடுத்தார். அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் சொல்லி சொன்னாங்க. அந்த சொன்ன அதே மாதிரி 100% கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்த திருட்டு திமுக மாதிரி மக்களை கவர்ற மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இப்போ 1 இயர் தான் கொடுக்குறாங்க. அதுலேயும் தகுதி அடிப்படையில் பார்த்து கொடுத்தாங்க. இதை மக்கள், தமிழக மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். திமுகன்னா ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வராது. ஏன்னா அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க, சொன்னதை திருப்பி செய்ய மாட்டாங்க. ஆனால் எடப்பாடியார் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் சொன்னதையும் செஞ்சார், சொல்லாமல் 11 மருத்துவக் கல்லூரி கொடுத்தாரு, ஏழை மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாரு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவித்தாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய, ஏன்னா தமிழ்நாடு வந்து விவசாயத்துக்கு முன்னணியில் இருக்க மாநிலம். குடிமர திட்டம் திரும்ப குடிமர திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரணிகள்லாம் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அத்தனை ஊரணி கம்மாய்கள்லாம் தூர்வாரி விவசாயத்துக்கு ஒரு பக்கபலமாக அமைஞ்சது. அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்க எல்லா தேர்தல் வாக்குறுதியும் எடப்பாடியார் நம்புகிற, எடப்பாடியார் மூலம் மக்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயம் எடப்பாடியார் 26ல் admk ஆட்சி அமையும். அமைஞ்ச உடனே எடப்பாடி எல்லாத்துக்கும் கொடுத்த வாக்குறுதி கொடுப்பாங்க, மேலும் கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது.
சார், நீங்க வாக்குறுதிகள் அளித்ததை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. அதாவது ஆண்களுக்கு வந்து இலவச பேருந்து,
ஆண்களுக்கு இலவச பேருந்து, மகளிருக்கு நம்ம இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நகர பேருந்தில் வந்து ஆண்களுக்கு இலவச பேருந்து ஒரு சின்ன கோரிக்கை இருந்தது. நாங்களும் வந்து இந்த நாட்டோட பிரஜை தானே அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கும் பெண்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க, நாங்களும் வாக்களிப்போங்கிற மாதிரியான ஒரு கருத்து பரவலாக இருந்தோடனே தலைவர் மாதிரி, புரட்சி தலைவர் மாதிரி எடப்பாடியார் அவர்களும் மக்கள் என்ன சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தேர்வு செஞ்சு தான் அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அம்மா ஸ்கூட்டி கொடுத்தாங்க, இன்றைக்கி 5 லட்சம் பேர் கொடுக்குறோம், 25,000ன்னா அதெல்லாம் வந்து மகளிருக்கு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா தாலிக்கு தங்கம் அம்மா திட்டம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த திட்டமும் கண்டிப்பாக வந்து நிச்சயம் நிறைவேற்றுவாங்க. இது நம்ம இலவச வீடு திமுக கவர்மெண்ட்டில் சொன்னாங்க, கருணாநிதி இருக்கிற சொன்னாப்புல 2 ஏக்கர் நிலம் கொடுக்கணும்னு, 2 சென்ட் கூட யாருக்கும் நிலம் கொடுக்கல. ஆனால் அம்மா திட்டத்தில் வந்து காங்கிரீட் வீடு நிறைய பேர் கொட்டி கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு கிராமங்களில் இடம் இருக்கும், இடத்துல வீடு கட்டி கொடுப்போம். அதே மாதிரி நகரத்தில் இடம் வாங்கி காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கொடுத்த வாக்குறுதியில் இப்போ முதற்கட்டமாக 5 வாக்குறுதி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க பொதுச்செயலாளர். அந்த 5ஐ நிறைவேற்றுவார். நான் அடுத்த கட்டமாக நம்ம வாக்குறுதியில் எதிர்பார்க்கலாம்.
காத்திருப்போம் சார்.
நன்றி நன்றி.
அதாவதுமா, இந்த தேர்தல் அறிக்கை மக்களால் வரவேற்கப்பட்ட தேர்தல் அறிக்கை. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே ஒரு இயக்கம்னா அது அதிமுக தான். அது செயல்படக்கூடிய திட்டங்களை தான் அண்ணா அறிவிச்சிருக்காரு. பொதுச் செயலாளர் வந்து திமுக மாதிரி அந்த 500 சொச்சம் தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்ற முடியாத தேர்தல் வாக்குறுதியில் தான் அறிவித்தாங்க. ஆனால் அண்ணா அறிவிச்சுக்கிறது மக்களால் ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய வாக்குறுதி தான் அறிவிச்சிருக்காரு. நல்ல வாக்குறுதிகள், அது நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள், அவரால் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஸ்கூட்டர், மானிய ஸ்கூட்டரில் கொடுத்தாரு. அதை திரும்பவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அது ரொம்ப மக்கள் வரவேற்கிறாங்க.
அதே மாதிரி பெண்களுக்கு எப்படி இலவச பேருந்தோ அதே மாதிரி ஆண்களுக்கும் விட்டுருக்காங்க.
ஆண்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லையா? இப்போது ஆண்களும் அது பயன்படுத்தினா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஆண்களும் வேலைக்கு போகிறாங்க, பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. அப்போ அந்த பணி சுமை அவங்களுக்கு அந்த பயண சுமையும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது. ரொம்ப ஆண்கள் ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிறது நல்லா.
குலவிளக்கு திட்டம் படி பெண்களுக்கு மாதம் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
தாலிக்கு தங்கம் திட்டங்கிறது மொத மொத புரட்சி தலைவி அம்மா தான் கொடுத்தாங்க. இது ஒரு திட்டம் இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த திட்டம். அதே மாதிரி அண்ணா வந்து புரட்சி தமிழர் வந்து இந்த குலவிளக்கு திட்டம் கொடுக்குறது வந்து பெண்கள் வரவேற்கிறாங்க. அதை வந்து அண்ணன் வந்து கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். ஏன்னா அண்ணனால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா அது அம்மா வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் எப்படி மக்கள் பெண்களுக்காக கொடுத்தாங்களோ அந்த இதே மாதிரி அந்த 50,000 ரூபா கொடுக்குற குலவிளக்கு திட்டம் வந்து நல்ல ஒரு இது வரவேற்பு.
அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டங்கிறது இப்போ 150 நாளா மாறி இருக்கு சார்.
ஆமாம், ஏன்னா ஒரு விவசாயிக்கு தான் அதோட வழி தெரியும்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு நார்மலாக நம்ம இருக்கக்கூடிய இப்போ இருக்க பொம்மை முதல்வருக்கும் எங்கள் அண்ணன் விவசாயிகளுக்கும் நிறையா, ஏன்னா 100 நாள் ஏரி திட்டத்தில் அவங்களோட பயணித்தவர் அவர், அவங்களோட ஒரு கஷ்டம் நஷ்டம் வலிகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அதை 150 நாள் உயர்த்துறதுக்கு என்ன சாத்தியக்கூறோ அதுக்கான முயற்சி அண்ணன் எடுத்திருப்பார். அதனால் அதை வெற்றி.
பெண்களுக்கு வந்து 25,000 ரூபாய் மானியம் தரதாகவும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இல்லை கண்டிப்பாக அது அண்ணன் வர பெண்களுக்கு வந்து எப்பயுமே முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சினா அது admk தான்.
அதை பத்தியும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இன்றைக்கி இருக்கிற சட்ட ஒழுங்கு சீர்கேட்டில் பெண்கள் வந்து வெளியே வரத்துக்கே பயப்படுறாங்க. அண்ணன் கொடுக்கக்கூடிய அந்த திட்டங்கள் பெண்கள் நல்லா வரவேற்பு. எங்கள் ஊரில் நல்லா இப்போ இந்த திட்டங்களும் அன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிறாங்க.
அதாவது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்து எதை சாத்தியப்படுத்த முடியுமோ, எதை மக்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை தான் வாக்குறுதியாக கொடுப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா திமுக 525 வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதில் 10% கூட வாக்குறுதியே செய்யலை. ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கலுக்கு வந்து 2500 ரூபாய் கொடுத்தார். அந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு ரேஷன் கடைக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு வந்து 2000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அனைத்து ரேஷன் கடைக்கும் புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து கொடுப்பார்.
அதே மாதிரி ஆண்களுக்கும் இலவச பேருந்து பத்தி அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த விடியா திமுக அரசு வந்து அறிவித்து அது வந்து முழுமையாக அவங்க வந்து செயல்படுத்தலை. எப்படி அப்படின்னா அந்த பேருந்துகளுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைச்சிட்டாங்க. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய ஆண்களுக்கு, குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மிகவும் பயனுள்ள திட்டமாக இது வந்து கண்டிப்பாக மக்களால் பார்க்கப்படுகிறது.
இலவச பேருந்துகளுக்கு அடுத்து வந்து 100 நாள் வேலை திட்டம் வந்து இப்போ 150 நாளா மாறி இருக்கு சார். அதை பத்தி?
கண்டிப்பாக இந்த 100 நாள் வந்து 150 நாளாக மாத்திரம் அப்படின்றது வந்து கிராமப்புற பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இது வந்து நிறைய இடத்துல பெண்கள் வந்து இப்போ பேசுகிறாங்க. கண்டிப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்தால் இந்த திட்டத்தை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை வந்து ஐயா எடப்பாடியார் மேலே வந்திருக்குது. கண்டிப்பாக இது வரவேற்கக்கூடிய திட்டம் தான்.
அதே மாதிரி 25,000 ரூபாய் மானியம் தரணும்னு சொல்லியிருக்காங்க சார், அதை பத்தி?
கண்டிப்பாக இந்த இருசக்கர வாகனத்துக்கு வந்து ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அதனை தொடர்ந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் செயல்படுத்திய திட்டம் இன்றைக்கு இந்த திமுக அரசால் நம்ம admk செய்த ஒரே காரணத்துக்காக அந்த திட்டங்களை எல்லாம் முடக்குச்சு. திரும்பவும் பெண்கள் வந்து அவர்களுடைய வேலைக்கு குறித்த நேரத்தில் போகணுன்றதுக்காகவும் வெளியில் போகணுன்றதுக்காகவும் பெண்கள் வந்து யாரையும் எதிர்பார்க்காம போகணுன்றதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இதுவும் பெண்கள் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்றிருக்கு.
இந்த தேர்தல் அறிக்கைங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏழை மக்கள் சார்ந்த ஒரு திட்டமாக தான் நாங்கள் எதிர்பார்க்கோம். ஏன் இந்த திட்டமாக நாங்கள் எதிர்பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை வீட்டில் பிறந்து வளர்ந்தவர், கஷ்ட நஷ்டத்தை எல்லாத்தையும் அறிந்தவர், தெரிந்தவர். அவர் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வயல்காட்டில் போவார், புல் நடுவார், இது பண்ணுவார், பயிர் நடுவார், கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே அவர் பார்த்தவர். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா கிளைக்கழக செயலாளர் பணியாற்றி கொடி நட்டு ஒன்றிய செயலராகி எல்லா இதுக்கும் அந்த எல்லா அடிப்பட்ட பொறுப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம பொதுச்செயலர் இந்த ஒரு பதவிக்கு வந்தார். அப்போது ஏழை மக்களோட வலி வேதனை எல்லாத்தையும் அறிந்தவர் தான் நம்ம பொதுச்செயலர். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு சம்மந்தப்பட்டது, அவங்க வந்து பயனுள்ள திட்டமாக நம்ம அறிவிச்சிருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி ஆண்களுக்கு வந்து எதனால் வந்து எங்கள் பொதுச்செயலர் வந்து இன்றைக்கி இந்த தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட இலவச பயணம்னு அறிவிச்சிருக்காருன்னா, இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் காரு, டூ வீலர் வச்சுருக்காங்க. பெரும்பான்மையாக இங்கே எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியாக உள்ளவங்க தான் காரு, பைக் வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதியில் எல்லா விவசாயிகள், கூலி தொழில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பயணிக்கிறது வந்து பஸ்ஸில் தான். ஸோ இதை அறிஞ்சு தான் எங்கள் பொதுச்செயலர் என்ன பண்ணியிருக்காருன்னா இலவச ஆண்களுக்கும் இலவச பேருந்துங்கிற திட்டத்தை இன்றைக்கி அறிவிச்சிருக்காரு. திமுக பார்த்தீங்கன்னா 2021 குலவிளக்கு திட்டம்னு அவங்க சொல்லலை, அனைத்து குடும்ப அட்டைதாரனுக்கும் அவங்க யூஸ் பண்ணலை, அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும்னாங்க. ஆனால் வழங்கினாங்களா? இல்லை இல்லைங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த 1000 ரூபாயும் எங்கள் பொதுச்செயலர் கிட்டத்தட்ட 28 மாத காலம் போராடி தான் வாங்கி கொடுத்தாரு. இந்த திராவிட ஆட்சி வந்தோடனே இந்த 1000 ரூபாய் தரல. ஆனால் இந்த திராவிட ஆட்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை சினிமா ஃபீல்டுலேருந்து குரல் கொடுக்குறாங்க, இது சாத்தியமாகுமா? ஏடிஎம்கேவோட தேர்தல் வாக்குறுதிங்கிறாங்க. ஏன் சாத்தியமாகாது? கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் கொரோனாவிலேயே கிட்டத்தட்ட எங்கள் பொதுச்செயலர் வெறும் 40,000 கோடி தான் கடன் வாங்கினாரு. இவங்க 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன் வாங்கி வைக்கிறாங்க. அப்போ எங்கள் பொதுச்செயலர் சாத்தியமாகாதுங்கிறீங்களா? ஏன்னா 2 வருடம் பார்த்தீங்கன்னா கொரோனாவால் தமிழ்நாடு கிட்டத்தட்ட எதுவுமே தொழில்துறை இல்லை, எதுவுமே எந்த ஒரு இதுவுமே இல்லை, பொதுப்பணித்துறை இல்லை, நெடுஞ்சாலைத்துறை இல்லை, எந்த ஒரு தொழில் ஃபேக்ட்ரி இயங்கலை. அதனால் பார்த்தீங்கன்னா தமிழகமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு இதுவும் வளர்ச்சி இல்லாமல் கிட்டத்தட்ட நிதி இல்லாமல் இருந்தது. அப்பயே எங்கள் பொதுச்செயலர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40,000 கோடி தான் கடன் வாங்கினார். ஆனால் இன்றைக்கி இந்த திராவிட ஆட்சி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,36,000 கோடி வந்து வருமானம் இருக்குது தமிழ்நாட்டுக்கு, வருவாய் ஈட்டுறாங்க. ஆனால் அந்த 1,36,000 கோடி வாங்கியுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இதே எங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் எங்கள் பொதுச்செயலர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வருமானம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வெறும் 90,000 கோடி. இன்னைக்கு எவ்வளோங்க? 1,36,000 கோடி. அப்போது எங்கள் பொதுச்செயலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 90,000 கோடி வச்சுக்கிட்டு கடனே இல்லாமல் இவ்வளோ திட்டத்தை ஒதுக்குனாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் பொதுச்செயலர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 5 தேர்தல் வாக்குறுதி வந்து சாத்தியமாகுமா ஆகுமாங்கிறாங்க இல்லைங்க. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்கிறேங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலம் அறிஞர் காமராஜ் காலத்துலேருந்து, புரட்சித்தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா காலத்துலேருந்து, எம்ஜிஆர் ஐயா காலத்துலேருந்து, கலைஞர் இருந்து எல்லாருமே நிதி ஒதுக்கி நிதி ஒதுக்கி கேன்சல் பண்ணது. இன்னைக்கு எங்கள் பொதுச்செயலர் இந்த திட்டத்தை 1400 கோடியில் ஒதுக்கி அந்த திட்டத்தை சக்ஸஸ் பண்ணாரு. இதுதான் எங்கள் பொதுச்செயலர் பண்ண சாதனை. ஏன் இதை நாங்கள் நெஞ்சு நிமித்திட்டு சொல்லுவோங்க கண்டிப்பாக. இதை நீங்கள் மக்கள்கிட்ட ஏன் இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற முடியாது, ஏன் நிறைவேற்ற முடியும் நாங்கள் சொல்கிறோன்னா, இன்னைக்கு திராவிட கட்சி சார்ந்தவங்க எல்லாமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, குரல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இதே ஒரு நல்லது பண்ணும்போதெல்லாம் எவனும் குரல் கொடுக்க மாட்டான். எது எது நல்லது பண்ணுறோமோ அதுக்கு தான் வந்து குரல் கொடுக்குறாங்க. இதே ஒரு கெடுதல் இந்த ஆட்சியில் நடந்துருச்சுன்னா அதுக்கெல்லாம் குரலே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எங்கள் பொதுச்செயலாளர் நிறைவேற்ற முடியுதுன்னா இந்த திட்டத்தையும் எங்கள் பொதுச்செயலாளர் கம்பல்சரி கொண்டு போய் சேர்த்த முடியும்.
அது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. தாய்மார்கள் மத்தியிலையும் சரி, எல்லாரும் அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பை சரியாக நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அழகாக அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மொத்தம் ஐந்து அறிவிப்புகளை முதல் கட்டமாக, இன்னும் நிறைய இருக்குது, முதல் கட்டமாக அழகாக அறிவிச்சிருக்கிறாங்க. உண்மையில நல்ல வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா பெண்களுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம போன தேர்தல் அறிக்கையிலே 1500 ரூபா நம்ம கொடுத்துருந்தோம். admk ஆட்சிக்கு வந்தால் 2021 வந்து 1500 தர்றதா நம்ம ஆல்ரெடி அதை திமுக நம்ம காப்பி அடிச்சுன்னு சொன்னாங்க. நம்ம வந்து போன டைமே 1500 கொடுத்துருந்தோம். அது வந்து இப்போ வந்து 2026 2000 நம்முடைய குலவிளக்கு திட்டம் மூலிமா நம்முடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் 2000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி ஆண்களுக்குமே நம்ம பேருந்தில், நகர பேருந்தில் விலை இல்லாமல் போகிறது மாதிரி ஒரு அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க. கிராமங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க திமுக ஆட்சியில் வந்து 100 நாளுங்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக வந்து கிராம பகுதிகளில் நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சிங்கன்னா அதிகபட்சம் 35 நாள் 40 நாள் தான் வேலையே இருக்குது. அதோடைய சம்பளமும் கொடுக்கறதில்ல, அவங்களுக்கு வழங்கப்படுறது வரவு வைக்கிறதில்ல. ஆனால் நம்முடைய பொதுச் செயலாளர் வந்து ஆல்ரெடி வந்து 100 வந்து நம்முடைய மத்திய அரசு இப்போ 125 நாளாக ஆக்கியிருக்காங்க. இப்போ 150 நாளுங்கும்போது கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் உண்மையிலே நல்லா சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை, அதாவது பெண்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல், ஒரு கணவரையோ அப்பாவையோ டிபெண்ட் பண்ணி இல்லாமல் இண்டிவிஜுவலாக, அதாவது வேலைக்கு போகிற பெண்கள், வேலைக்கு செய்கிற மகளிர்களுக்கு வந்து அழகாக வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு அவங்க சொந்தமாகவே 25,000 ரூபா மானியத்தில் கிடைக்கும்போது அவங்களுடைய தன்னம்பிக்கையோடு அவங்க போக முடியும், வர முடியும், அவங்க யாரையும் சார்பு இல்லாமல் இருக்க முடியும். இது உண்மையிலே பெண்களுக்கு வந்து அற்புதமான ஒரு வரப்பிரசாத திட்டம். இதை வந்து போன டைம் திமுக ஆட்சி நிறுத்திட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து பொதுச் செயலாளர் மறுபடியும் அதை திருப்பி கொடுக்குங்கிறது மகளிர்களுக்கு வந்து மிகப்பெரிய அற்புதமான திட்டமாக இருக்குது.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களோட கனவான admk 100 வருஷமும் தமிழகம் எந்த சூழ்நிலையிலும் கையேந்தக்கூடாது என்ற ஒரே ஒரு குறிக்கோளில் மாண்புமிகு கழக பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கான திட்டத்தை ஏற்கனவே 5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆட்சி ஆளும்போது அம்மாவோட வழி வந்து அவ்வளவு நல்ல நன்மைகளை செஞ்சாங்க. இப்போ அதை தொடரும் வகையில் முதல் கட்டமாக ஒரு 5 அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்னா, குலவிளக்கு திட்டம் மகளிருக்கு அவங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு சொந்த செலவுகளுக்கு, மருத்துவ செலவுகளுக்கு மற்றும் தனது பேரன் பேத்தி யாருக்காவது ஒரு நல்லது கெட்டது பார்க்கணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கை இருப்பு இருக்கணும் என்ற ஒரே நோக்கத்தில் கடந்த தேர்தலிலே 1500 அறிவித்தார். மக்கள் வந்து அதை தவற விட்டாங்க. அதை 500 ரூபாய் உயர்த்தி இந்த தேர்தலில் வந்து 2000 அறிவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் மத்தியில் வரவேற்பு இருக்குது. முக்கியமாக என்னென்னா, அனைத்து அட்டைதாரருக்கும், சும்மா தகுதி இருக்கவங்க தகுதி இல்லாதவங்க கிடையாது. தாய்மார்னா எல்லாருமே தாய்மார் தான், தகுதியுடைய தாய்மார்லாம் கிடையாது. தாய்மார் எல்லாருமே தகுதியுடையவங்க தான். அதை மனசில் வச்சு மகளிர் நலனுக்காண்டி அம்மா வழியில் ஐயா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த 2000 ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காங்க. நல்ல வரவேற்பாக இருக்குது. இந்த வட்டம் அந்த இப்போ எங்களோட தேர்தல் அறிக்கையில் அது பெரும் பேசு பொருளாக இருக்குது. ஆண்களுக்கு இலவச பேருந்து அறிவித்தது ரொம்ப நல்ல விஷயம். காரணம் என்னென்னா, நிறைய பேர் வறுமை கோட்டு கீழே இருந்தவங்க இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. திடீர்னு போக்குவரத்துக்கு போக வேண்டிய பையில் காசு இருக்காது. சில டைம் இப்போ வந்து நிறையா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மாதிரி வருது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்களும் போய் பயணம் செய்யணும். அது ஒரு நலத்திட்டம் தானே. அதாவது யாருக்கோ பணக்காரனுக்கு கொடுக்கல, பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கோ இல்லைன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கோ இல்லை டாக்டருக்கோ ஒரு பெரிய பெரிய எம்எல்ஏ எம்பிக்கே தரல. யார் தராங்க? பொதுமக்களுக்கு, ஏழை பயன்படுத்துகிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை அவங்க கொடுத்துட்டு போகட்டும். இதில் என்ன தப்பு? நல்ல விஷயம் தானே. அது வந்து இப்போ வந்து ஜென்சி லெவல்லே நல்லா இப்போ வரவேற்பு இருக்குது. ஐயா அண்ணன் ஏற்கனவே 10வது பாஸ் போட்டார், 12வது பாஸ் போட்டார், அதே மாதிரி இந்த மாதிரி பஸ்ஸுக்கு டிக்கெட் கொடுக்கணும் அவங்களே கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. இது வந்துங்க அம்மா இருக்கப்பையும் சரி, அது காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அம்மாவும் சிறப்பாக நடைமுறைப்படுத்தி ஒவ்வொரு கிராமத்தில் இருக்க மகளிருக்கு 150 நாள் டைம் எல்லாத்துக்குமே 100 நாள் கொடுத்தாங்க. அந்த பேருக்கு தகுந்த மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் குடிமராமத்து பணி அது இதுன்னு எல்லாம் போட்டு அதே 100 நாள் கொடுத்தார். இந்த திமுக ஆட்சி வந்த உடனே அந்த 100 நாள்ன்றது 75 நாள், 60 நாள், 50 நாள், 40 நாள் ஆகி சில இடத்துல வேலையே நடக்காமல் இருக்குது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல. ஏமாறு பொய் வாக்குறுதி 150 நாள் தர்றேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஆனால் அதை நாங்கள் நிரூபித்து உண்மையாக்கி காட்டுவோம்னு சொல்லி மத்திய அரசு 120 நாள் சொல்லியிருக்காங்க. 25 நாள் மாநில அரசு அவங்க கையிலேருந்து போட்டு அதை ரெடி பண்ணி அவங்களுக்கு பண்ண முடியும் என்பதை எடப்பாடியார் பல தவணைகளில் பல முறையில் உங்களுக்கு நிரூபிச்சிருக்கார். அதை நிரூபிக்கும் வகையில் இந்த வட்டம் கட்டாயம் இந்த 150 நாள் திட்டம் கிராமப்புற மகளிர் சைடில் எல்லாத்துக்கிட்டையும் நல்ல வரவேற்பு ஆரவாரமாக இருக்குது. அந்த பெண்களுக்கு 25,000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க மானியம். அம்மா வந்து அறிவிச்சாங்க. எதுக்காண்டி அறிவிச்சாங்கன்னா, மகளிர் வந்து எந்த சூழ்நிலையும் எந்த இடத்துலையும் வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு போக்குவரத்துக்கு ஒரு சில இடத்துல கம்பெனி அவுட்டரில் இருக்கும், பஸ்ஸு போக முடியாத சூழ்நிலை, ஆட்டோ காசு கொடுத்து போக முடியாது. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி ஒரு வண்டி வாகன வசதி இருந்தால் அந்த பிள்ளைய தன்னம்பிக்கையாக போயிட்டு வருவாங்க. வர்றப்ப பிள்ளைகளை ஸ்கூல்லேருந்து கூட்டு வந்து வீட்டுக்கு விட்டுக்குவாங்க. தனது சொந்த தேவைக்கு ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு போயிட்டு வர்றதுக்கு உதவும் அப்படின்னு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எடப்பாடியார் வந்த உடனே அந்த திட்டத்தை சீரும் சிறப்பும் நடத்தி நல்லபடியாக கொண்டு போனார். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மகளிர் வந்து அதை பயன்பெற்றாங்க, ரொம்ப பயன்பெற்றாங்க.
பயன்பெற்றிருக்காங்க.
அதோட இன்னும் நிறையா இடத்துல பார்த்தா அம்மா படம் ஒட்டி ஓட்டுறாங்க. அம்மா ஸ்கூட்டர்னு அவங்களே அவங்க பேர் சொல்கிறது, இந்த கம்பெனி பேர் சொல்லல, இது பேர் அம்மா ஸ்கூட்ரு, அவங்க வச்சிருக்க பேர். அதை மீண்டும் பொதுமக்கள் மகளிர் படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் வந்து புரட்சி தமிழர் இந்த வட்டம் எல்லோரும் அது தொடரணும். எப்படி சத்துணவோ, எப்படி தாலிக்கு தங்கமோ, எப்படி அம்மா உணவகமோ, எப்படி லேப்டாப் திட்டமோ, மிதிவண்டியோ எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த மகளிருக்கான இந்த இருசக்கர வாகனம் நடக்கணும்னு அவர் ரொம்ப விரும்புகிறாரு. மக்கள் ரொம்ப வரவேற்கிறாங்க. வேலைக்கு போகிற மகளிரெல்லாம் ரொம்ப விருப்பப்படுறாங்க.
மற்ற திட்டங்களுக்காக காத்திருப்போம் சார்.
இன்னும் நிறையா நடத்தணும் எதிர்பார்க்குறோம். எங்களோட கதாநாயகன் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த முறை தேர்தல் அறிக்கை சீரும் சிறப்பாக கொடுத்து அடுத்த 2026 முதலமைச்சரை வந்து உட்காருவார். தமிழக மக்களுக்கு வாழ்வில் வளம் பெறும், வசந்தம் வீசும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
2026 மொத்தம் நமது கழக பொதுச் செயலர் அவர்கள் மொத்தம் 4-5 தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாருமா. அந்த 5 தேர்தல் அறிக்கையை பார்த்து இப்போ நடந்து கொண்டிருக்கும் இந்த மக்கள் விரோத அரசு ஆட்டம் கண்டு போயிருக்கிறது. இந்த 5 தேர்தல் அறிக்கையே மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு. கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை நம்பி கிராமப்புறத்தில் மிகவும் பின்தங்கிய மக்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அவங்க பார்க்குறாங்க. 100 நாள் என்பது ஒரு குடும்பத்திற்கு 150 நாளாக தான் வந்தவுடன் அதை வந்து 150 நாளாக மாற்றி அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு சொன்னாங்க. அதை மாற்றி அமைக்கிற விதமாக பல ஆண்கள் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய கிராமத்துலேயும் சரி நகரப்புறத்துலேயும் சரி கூலி வேலைக்கு போயிட்டு வராங்க. அவங்களுக்கு பேருந்து கட்டணம் மிக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை மக்களிடத்திலிருந்து கீழ் மட்டத்திலிருந்து மேலே போன நமது பொதுச் செயலாளர் அவர்கள் ஆண்களுக்கும் இலவச பேருந்து அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
பெண்களுக்கு மாதம் குலவிளக்கு திட்டம்னு சொல்லிட்டு மாதம் 2000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. இதில் இன்னைக்கு பெண்கள் எல்லாமே எப்படா அந்த தேர்தல் வரும், 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எப்பொழுது வரும் என்று காத்துக்கொண்டு அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வைப்பதற்காக பொதுமக்களே காத்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
சார், 25,000 மானியத்தை விட்டுட்டீங்க, அதை பத்தியும் சொல்லுங்க.
25,000 ரூபா மானியம். இப்போ நிறைய நான் இப்போ நடந்து முடிந்த admk ஆட்சி 21 காலகட்டத்திற்கு முன்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, பல பெண்கள் வந்து பஸ்ஸுலேயும் மற்றபடி ஆட்டோ இது போன்ற பிடிச்சி சரியான நேரத்திற்கு பணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தது. நிறைய பெண்களுக்கு அது மிகவும் சிரமமாக இருந்தது. ஒருத்தவங்க 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து யாராலையுமே வாகனம் வாங்க முடியாத காலகட்டங்கள் அன்றைக்கு இருந்தது. அதை கருத்தில் கொண்ட புரட்சித் தலைவி அம்மாவும் புரட்சித் தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் என்ன செஞ்சாங்க, மானிய விலையில் ஒரு மகளிருக்கு மானிய விலையில் 25,000 ரூபாய் ஸ்கூட்டி எடுக்கக்கூடியதை மானிய விலையில் அறிவிச்சாருமா. அது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வரவேற்பாக இருந்தது. எப்படி தாலிக்கு தங்கம் கொடுக்கப்பட்டது, எப்படி பெண் மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம் கொடுக்கப்பட்டது, இன்னைக்கு அனைத்து இடத்துலையுமே அம்மா உணவகம், அண்ணன் இப்போ நமது admk ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட ஒவ்வொரு திட்டமுமே மக்கள் லாஸ்ட்டு கட்டம் வரைக்கும் பயனடையக்கூடிய திட்டமாக இருந்ததுமா.
சார், மற்ற தேர்தல் அறிக்கைக்காக காத்திருக்கோம் சார்.
மற்ற தேர்தல் அறிக்கை இல்லைம்மா, இந்த 5 தேர்தல் அறிக்கையை பார்த்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த மக்கள் விரோத ஆட்சி நடுநடுங்கி போயிருக்கு. என்னடா இது, எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்த்து யாருமே சொல்ல முடியாத அறிக்கைகள். 2020 இது ஒரு ட்ரைலர் தான். 2027 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது அருமை அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிக்கைகளும் மற்றும் 2026 தமிழக மக்கள் அறுதி பெரும்பான்மையுடன் தமிழகத்தின் முதலமைச்சராக அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொறுப்பேற்பார்.
என்னோடய பேர் வந்து அயோத்தி, மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட IT wing இணைச் செயலாளராக இருக்கேன். ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வாய்ச்சவடால் மட்டும் விட்டுட்டு மக்களை ஏமாத்துறவங்க, ஸ்டாலின் மாதிரி ஏமாத்துறவங்க கிடையாது. ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழர் இவங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோரிக்கையும் ஃபஸ்ட்டு சொன்னால் மக்களுக்கு நிறைவேற்றி காட்டணும். ஏதாவது ஒரு குறை சொல்லி அது இல்லை இது இல்லை, தகுதியான பெண்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்லாம் எதுவும் இல்லாமல் எந்த ஒரு ஸ்கீமாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அம்மா கொடுத்தாங்க மிதிவண்டி பர்டிகுலராக இல்லாமல் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. நான் +1 படித்தேன். +1 படிக்கும்போது ஆக்சுவலாக +2க்கு தான் கொடுப்பாங்க, அதுவும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவிச்சதுக்கப்புறம் எனக்கு மிதிவண்டி கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுபோல் இப்போ ஒரு ஸ்கீம் நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா கூட்டுறவு சங்கத்து கடன் எங்கள் குடும்பமே இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட சொல்ல முடியாத அளவுக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தான் எங்கள் விவசாயத்தில் ரொம்ப பின்பற்றி பின்னோக்கி போயிட்டோம். ஸோ புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் வந்து கூட்டுறவு சங்கங்களில் இருக்கிறதெல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க. இவங்கள மாதிரி பர்டிகுலராக ரொம்ப வேதனையாயிரும், ஒருத்தவங்களுக்கு கிடைச்சி இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வேதனையாயிரும். அந்த வேதனையெல்லாம் இல்லாமல் எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காம ஒரு சமத்துவமாக எல்லாருக்கும் நம்ம ஒரு திட்டம் கொண்டு வந்தோம், எல்லா மக்களையும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் எங்களுக்கு கூட்டுறவு சங்க தலைவர் கணக்கில் ரத்து பண்ணாங்க. அதுபோல் இப்போ கொடுத்துருக்க அறிவிப்புகளும் அதே மாதிரி தான். இவங்களை மாதிரி ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெளிவாக தெரியும். ஒரு ட்ரையல் பாலே வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ ட்ரையல் பால்லே திமுக வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலினை வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. போன தடவை விஜயகாந்த் காலத்தில் கூட எதிர்க்கட்சி தலைவரை இழந்துட்டார், எதிர்க்கட்சி தலைவரை இழந்து போனார், அதுக்கும் கீழே போயிடுவாங்க வருங்காலத்தில். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அனைத்து தர மக்களிற்கும் அனைத்து ரேஷன் கார்டில் இருக்க குடும்பத் தலைவர் அனைவருக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைய ஸ்டாலின் வந்து அவருக்கு சொன்னதை வந்து நிறைவேற்ற கிடையாது. கடைசி வருஷம் ஆரம்பித்தார். ஆனால் அனைத்து குடும்பதாரருக்கு தான் கொடுப்போம்னு சொல்லி 100க்கு 20 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. மிச்சம் 80 பேருக்கு வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ இது வந்து பெரிய பேக் சைடு அவங்களுக்கு. ஆனால் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சொல்கிறத வந்து நம்புவாங்க. ஏன்னா 100% நிறைவேற்றுறது வந்து admk அரசு மட்டும்தான், எடப்பாடி அவர்கள் மட்டும்தான் முடியும். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1000 ரூபான்றது 2000 ரூபா கிடைக்கும் பட்சத்தில் அவங்க சேமிப்பு சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு தேவைகளை சிறப்பாக பண்ணிக்கிடுவாங்க. அதுவும் இல்லாமல் எல்லா தரப்பு பெண்களுக்கும் போய் இந்த திட்டம் வந்து சேரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி 25,000 ஸ்கூட்டருக்கு மானியம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பிரதர் சொன்ன மாதிரி அம்மா ஸ்கூட்டர் தான். பெண்கள் மத்தியில் வந்து காலேஜ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அம்மா ஸ்கூட்டர் தான். ஒரு ஸ்கூட்டரே வாங்க முடியாத பட்சத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு அமௌண்ட் கொடுத்து அம்மா ஸ்கூட்டர்னு சொல்லி அம்மா ஆரம்பித்தாங்க. அந்த திட்டத்தை விடிய அரசு வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இப்போ திரும்ப தொடங்கியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து மக்கள் பெண்கள் மத்தியில் சிறப்பாக வந்து மூவ் ஆயிருக்கு. அனைத்து தர பெண்களுமே இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ தேர்தல் வரும், நமக்கான உரிமைகள் எப்போ ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழங்குவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிறப்பான தமிழகம் கூடிய சிறைவில் உருவாகும். அனைத்து மக்களுக்கும் அனைத்து தேவைகளும் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையேற்று முதலமைச்சராக இருந்து வழங்குவார்.
நன்றி சார்.
நன்றி மேடம்.
இப்போ முதல் ஃபேஸ் விட்டுருக்காங்க. முதல் ஃபேஸில் வந்து இந்த மாதந்தோறும் 2000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அது பெருமளவுக்கு எல்லா பெண்களும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. எதிர்கட்சிகள் மட்டும் கொஞ்சம் புகைச்சல்ல இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய வாக்கு வந்து போயிடும், திரும்ப வந்து admk தன்னுடைய பெண்கள் வாக்கை வந்து ரீஜென்ரேட் பண்ணுறங்கிற ஒரு வைத்தறிச்சல தான் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எடப்பாடியார் சொன்னார்னா அது உடனே நிறைவேற்றிடுவார். இந்த ஸ்டாலின் மாதிரி வந்து இழுத்தடிச்சிட்டு நான் அண்ணா போகிற நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷம் இழுத்தடிச்சு பண்ணுறதுலாம் கிடையாது. இப்போ கூட நான் பெண்களுக்கு என்ன நான் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன்னா, திமுக காரங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வராங்க, இந்த மாதிரி 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் நீ இழுத்தடிச்சு தான் கொடுத்துருக்க, ஒரு 25,000 ரூபா கொடுத்துட்டு நீ எங்களுக்கு கிட்ட வந்து ஓட்டு கேளுங்க அப்படின்னு கேட்க தான் சொல்கிறேன். இப்போ எடப்பாடியார் வந்து சொன்னால் செஞ்சிருவார், அவர் செய்யக்கூடிய ஆள். அது என்ன ஒரு நிதி நிலைமை மோசமான நெருக்கடி நேரத்தில் கூட வந்து அவர் பண்ணிடுவார். ஏன்னா அவர் நிர்வாகத்திறனுக்கு பேர் பெற்றவர் அவர். அதனால வந்து கண்டிப்பாக பெண்களோட வாக்குகள் அதிகமாக வந்து அதிமுக வரும்.
பெண்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு இலவசம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஆண்களுக்கும் இலவசமா பேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி இது வந்து இலவசமே கிடையாது. admk பொறுத்த வரைக்கும் விலை இல்லாதான் சொல்லுவோம்.
விலை இல்லாத.
ஏன்னா வந்து இந்த மக்களுடைய இதை வந்து நாங்கள் அவங்களுக்கே திருப்பி கொடுக்கறனால நாங்கள் இலவசம் நாங்கள் மென்ஷன் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை விட ஆண்கள் தான் அதிக அளவுக்கு வேலைக்கு போகிறவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த கூலி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், தினந்தோறும் வந்து அலுவலகத்துக்கு பஸ்ஸில் போயிட்டு வரவங்களுக்கு அந்த 1000 ரூபா பாஸ்ன்னு ஒன்று போடுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா சேவ் ஆகுது, அது அவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.